பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். MGNREGS பணியாளர்களுக்கு ஒரு முக்கியமான நற்செய்தி அப்படின்னு சொல்லலாம். MGNREGS பணி வந்து எலெக்ஷன் நாள் அன்னைக்கு உங்கள் ஏரியாவில் நடக்குது அப்படின்னா அந்த பணியில் யார் யாரெல்லாம் அன்னைக்கு அந்த வாரத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்களோ அவங்க வேலைக்கு போக வேண்டிய தேவை கிடையாது. அவங்களுக்கு விடுமுறை அப்படின்னு அறிவித்து லைவில் அந்த நாளில் பணி செய்ய தயாராக இருக்கிற நபர்களுக்கு முழு நாள் ஊதியத்தை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ வந்து 27ஆம் தேதி 27/3/2024 அந்த அறிவிப்பை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது விவசாயிகள் நல சங்கம் வந்து ஒரு கோரிக்கை முன் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி எங்களுக்கு வந்து MGNREGS பணியாளர்களுக்கு விடுமுறை அந்த நாட்களில் தேவை. ஒருவேளை வந்து விடுமுறை நீங்கள் விடலை அப்படின்னா போல் ஆகிறது, அதாவது எலெக்ஷன் வந்து ஓட்டு போகிறது பாதிக்கப்படும். ஆகவே வந்து விடுமுறை வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சதை ஏற்றுக்கொண்டு 27ஆம் தேதி தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் அந்த அறிக்கையை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதில் ரெண்டு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. கன்னியாகுமரி விளவங்கோடு இடைத்தேர்தல் நடந்தப்பவும் இதே நடைமுறை வந்து ஃபாலோ பண்ணியதாகவும், 2016 சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது இதே விஷயத்தை வந்து மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்து அதை ஃபாலோ பண்ணதாகவும் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அந்த கடிதத்தை வந்து பார்த்திங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறைக்கு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு லெட்டர் வந்து நம்மளுக்கு கிடைத்தது. ஆங்கிலத்தில் இருக்கிறது. வேணும்னா அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் வந்து எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ எலெக்ஷன் அன்னைக்கு, அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லாருக்குமே வந்து முழு சம்பளமும் வந்துருமா அப்படின்னு கேள்வி எழுப்புனீங்கன்னா இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு வேலை, புதிய வேலை வந்து துவங்குவாங்க. அது உங்கள் கிராமத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் தெரியும். புதன்கிழமையோட ஒரு வாரம் முடியும், வியாழக்கிழமை புதிய வாரம் ஆரம்பிக்கும். இந்த வியாழக்கிழமைக்கு யார் யாரெல்லாம் வந்து பணிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஊரில் வந்து இப்போ ஒரு 4 டீமாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு கிராம ஊராட்சியில் 4 களப்பணியாளர் இருக்காங்க. ஒவ்வொரு களப்பணியாளருக்கும் ஒவ்வொரு டீம் இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 2 டீம் வந்து அந்த வாரம் வேலை செய்வாங்க, 2 டீம் வந்து அந்த வாரம் வேலை செய்யாமல் வீட்டில் இருப்பாங்க, லீவில் இருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து வேலைகள் வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு வாரம் இவங்க, ஒரு வாரம் அவங்க அப்படின்னு தான். ஒரு வாரம் இந்த 30 பேர், ஒரு வாரம் அடுத்த 30 பேர், இப்படி தான் வந்து கிராமப்புறத்தில் நான் பெரும்பாலும் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது பார்த்திங்கன்னா 18/4/2024 அன்றைக்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு 19/4/2024 அன்றைக்கு விடுமுறை. ஆனால் அன்றைக்கான சம்பளம் முழு சம்பளம், அதாவது இப்போ வந்து 100 நாள் வேலைக்கு சம்பளம் எவ்வளவு அறிவிச்சிருக்காங்க, 319 ரூபா அறிவிச்சிருக்காங்க. இது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். சரிங்க, 100 நாள் வேலையே இல்லையேங்க, அப்புறம் எப்படிங்க இந்த பணம் வரும் அப்படின்னு கேட்கக்கூடிய உறவுகளுக்கு இன்னொரு பதில்.
பிப்ரவரி லாஸ்ட்லேயே வந்து பெரும்பகுதியான தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் இந்த 100 டேஸ் ஒர்க் வந்து நிறுத்தப்பட்டதாக தகவல் வருது. எங்கள் ஏரியாவெலாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஆயிடுச்சு. பிப்ரவரி லாஸ்ட்லேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி மார்ச் மாதம் MGNREGS work எங்கேயுமே நடக்கலை, எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நடக்கலை. ஆனால் ஏப்ரல் மாதம் புது வேலை துவங்கும். ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா மார்ச்சோட வந்து அந்த நிதியாண்டு முடிஞ்சிடும். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா 2023-24 மார்ச்சோட முடிஞ்சிருது. இப்போ 24-25 அந்த ஆண்டுக்கான பணி தான் ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய பணி இன்னமும் ஆரம்பிக்கப்படவில்லை அப்படிங்கிறதான் பரவலாக சொல்லப்படுகிற விஷயம். ஒருவேளை தமிழகத்தில் இல்லைங்க, இந்த புதிய நிதி ஆண்டில் வந்து பணி துவங்கியாச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதற்கென்று பார்த்தீங்கன்னா மத்திய அரசு 85,000 கோடிக்கு மேலே இந்த 2024-25 நிதியாண்டிற்கு எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ்க்காக வந்து பணிக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15 நாட்களுக்கு மேலே வந்து யாருக்கும் வேலை கொடுக்காம இருக்கக்கூடாது. 15 நாட்களுக்கு கண்டிப்பாக உள்ள ஒரு குடும்பத்துக்கு வேலை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த சட்டம் சொல்லப்படுகிறது. அப்போ 15 நாளைக்குள்ள வேலை கொடுக்கல அப்படின்னா சம்பந்தப்பட்ட உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய யார் அந்த பொறுப்பாளர் மீது புகார் கொடுக்கலாம், தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் வெப்சைட்டில் போய்ட்டு கிரவன்சில் நீங்கள் டைப் பண்ணி என்ன செய்யலாம்னா நீங்கள் வந்து புகாரை பதிவு பண்ணலாம். ஆனாலும் மாதக்கணக்காக வேலை இல்லாமல் நாங்கள் இருக்கிறோங்க, இது எப்படிங்க வந்து எங்களுக்கு வந்து சாத்தியப்படுமான்னு கேட்டிங்கன்னா, அப்படி புகார் கொடுத்தோம்னா சாத்தியம். நிறைய இடங்களில் புகார் கொடுக்கப்படாமல் இருக்குது, அதனால வந்து அது சாத்தியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல நினைக்கிறோம். ஸோ இதுதான் உண்மையும் கூட. ரெண்டு விஷயத்தை உறவுகளுக்கு தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். ஏப்ரல் 19/4/2024 அன்றைக்கு லைவில், அதாவது அந்த வியாழக்கிழமை பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு வேலைக்கு சென்று கொண்டிருந்த எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் பணியாளர்கள் நீங்கள் அந்த வாரத்தில் லைவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஆகி, அதாவது 19/4/2024 அன்றைக்கு உங்களுக்கு விடுமுறை. இந்த விடுமுறை அன்றைக்கு உங்களுக்கு முழு ஊதியம் கிடைச்சிடும். அதே சமயத்தில் அந்த வாரத்தில் யாருமே வேலைக்கு தேர்வாகாத நபர்களுக்கு கண்டிப்பாக பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழகத்தில் மட்டும் அந்த நடைமுறை இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் அந்த நடைமுறை இருக்கிறதுனால அந்தந்த ஏரியாவில் வந்து 7 கட்ட தேர்தலாக நடத்துகிறாங்களே, ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு கட்ட தேர்தல் நடத்துகிறாங்களோ, அப்படி அந்தந்த கட்டங்கள் தேர்தல் வரும்போது அதுக்கு தேதியை வந்து அவங்களுக்கு என்றைக்கு எலெக்ஷன் போல் டேட் அறிவிக்கிறாங்களோ அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இதே நடைமுறை அவங்களுக்கு அந்த மாநில மக்களுக்கு பொருந்தும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை தாண்டி இல்லைங்க, இது இப்போ இந்த மாதிரி தான் நடைமுறை, நான் அந்த மாதிரி ஆக்டில் படிச்சிருக்கேன் அப்படின்னு இதை தாண்டி ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகள் தாராளமாக அந்த வீடியோக்கில் நீங்கள் கருத்து சொல்லலாம். எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அவ்வப்போது நம்ம சேனலில் வெளியிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்கள் மாவட்டத்துடைய இணையதளம், இப்போ எங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், ராமநாதபுரம் nic.in அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணி நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணால் எங்கள் மாவட்டத்தோட முகப்பில் பார்த்து அந்த இணையதளத்தோட முகப்பில் பார்த்தீங்கன்னா
சோசியல் ஆடிட் 2022-23க்கான
அதாவது தணிக்கை, அது MGNREGSல செய்யப்பட்ட தணிக்கையோட விவரம் வந்து ஒரு பிடிஎஃபாக வந்து நின்றுச்சு. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் இவ்வளவு லட்சமாக வந்து பணம் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு எனக்கு பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி உங்கள் மாவட்டத்துலையும் நீங்கள் வந்து தணிக்கை அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத உங்கள் மாவட்ட இணையதளத்தில் போய் நீங்கள் தேடி என்ன செய்யலாம்னா எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா மக்களை வச்சு எவ்வளோ வேலை பார்த்தாங்க, மிஷினை வச்சு எவ்வளோ வேலை பார்த்தாங்க, மொத்த வேலை வந்து அந்த வருஷத்தில், அதாவது 2021-22ஆம் நிதியாண்டில் ஒவ்வொரு ஊராட்சியும் எவ்வளவு லட்சத்துக்கு வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில், எத்தனை வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற கவுண்டிங் மூணையும் வந்து சராமரியாக வந்து அவங்க டைட்டில் போட்டு ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு அந்த பிடிஎஃப்ல வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் உங்கள் மாவட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா, அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊராட்சிக்கான தகவல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற செய்தியை வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்ற உறவுகளுக்கும் கடத்தி விடுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.